Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கு நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மூன்று கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு புதிர்கட்டங்கள் தான், ஒரு இன்ட்ரெஸ்டான புதிர்கட்டங்கள் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் மூன்று கட்டங்கள் இருக்குது. முதல் எழுத்து நீங்கள் திரையில் பார்க்கக்கூடிய சி அப்படிங்கிற எழுத்து தான். மீதம் இருக்கக்கூடிய இரண்டு கட்டங்களையும் நிரப்பி நீங்கள் விடைகளை நமக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதி நமக்கு அனுப்புங்க. இப்போ நான் புதிர்கட்டங்களுக்கான குறிப்பை நான் சொல்கிறேன். இது ஒரு கடவுளின் பெயர். மூன்று எழுத்து கொண்ட கடவுளின் பெயர். முதல் எழுத்து சி அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கடவுள் வந்து விநாயகர், முருகன் இருவருக்கும் தந்தை என அழைக்கப்படுவார். ரொம்ப எளிமையானது. கண்டுபிடிச்சு விடைகள் அனுப்புங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.